Location, quality, the best. Price, lowest.
Stepstone presenting luxury 2 BHK Thinnai apartment, just 69 lakhs, near Porur, Kattupakkam. Aadi offer, registration free. இந்த பட்ஜெட்ல நம்ம போரூர்ல சான்ஸே இல்ல.
போராடக்கூடிய தொழிலாளர்களோட கோரிக்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, உலகம் முழுவதும் வந்து ஊதிய உயர்வு கோரி போராடுவாங்க. ஆனால் இருக்கிற ஊதியத்தை காப்பாற்றுறதுக்கு அவங்க போராடுறாங்க. ஏன்னா அதில் 3ல் 1 பங்கு குறையுது. 23,000 சம்பளம் வாங்குறவங்கள 15லேருந்து 16,000 ரூபாய் சம்பளத்துக்குள்ளே சுருக்குறாங்க. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் 24 மணி நேரம் சென்னை மாநகரத்துடைய அத்தனை துப்புரவு தொழிலாளர்களும் வேலை நிறுத்தம் செய்தால் சென்னை மாநகரம் நாறி போய்விடும். தேதியிட்ட கடிதம், கவர் ஸ்டோரி 19/1/2021 எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் அவர்கள் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி எழுதுகிற கடிதத்தில் அவர்களை பணி நிரந்தரம் செய்யுங்கள்னு கேட்டார்.
கடிதம். முதலமைச்சர்
இன்றைக்கி நாங்கள் அப்படி சொல்லவே இல்லைன்னு கூசாமல் sekarbabu போய் சொல்கிறார். அரசாங்கம் கண்டுக்காமல் இருக்கிறதும், நீதிமன்றங்கள் வந்து போராட்டத்தை அப்புறப்படுத்துங்கள், போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்துங்கள் என்று சொல்வதும் வந்து இந்திய ஜனநாயகத்தின் மற்றும் ஒரு கோரமுகம் என்று தான் நான் பார்க்கிறேன்.
கண்டுக்கலாம்
இப்படிலாம் பண்ணி நீங்கள் வந்து இந்த போராட்டங்களை ஒடுக்கிடலாம் அப்படிலாம் நினைக்கிறீங்களா? இது ஏதாவது ரூபத்தில் வெடித்து சதுரம். எங்கேயாவது ஒரு இடத்துல இதெல்லாம் வெடிச்சு தாங்க சதுர போகுது. இது நீங்கள் ஊதாரித்தனமாக எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, எத்தனை செலவு, தேவையற்ற செலவுகள் எவ்வளோ பண்ணுறீங்க, விளம்பரம் எவ்வளோ, ஓரணியில் தமிழ்நாடு, தாய் மாணவர் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், முழுக்க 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 விளம்பரத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்க ஒரு கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு செலவாங்க.
முழுவதும் ஸ்டாலின்.
திமுக மாதிரி நம்ப வைத்து தமிழ்நாட்டு மக்களின் அனைத்து தரப்பு மக்களையும் கழுத்தறுத்த ஒரு இயக்கம் இதுவரை தமிழ்நாடு வரலாறுலேயே கிடையாது. அவங்க மேனிஃபெஸ்டோவை எடுத்து பாருங்கள், இன்றைக்கி நடக்கிறத பாருங்கள், மனசாட்சி உட்பட்டு பேசுங்க. நம்ம ஒன்றும் எதிர்க்கணும்னு எதிர்க்கல, வசைபாட வேண்டும் என்ற வசை மெரிட்ஸை மட்டும் தான் நம்ம பேசுகிறோம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 26இல் திமுக கூட மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கலாம், வாய்ப்புகள் இருக்கிறது, நான் மறுக்கவில்லை. ஆனால் திமுகவோடு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் படுதோல்வியை தழுவார்கள். இப்போ இருக்க 2 சீட் கூட வராது. பிஜேபியிலேயே இருக்க முடியாத மைத்ரேயனால திமுக எப்படி இருக்க முடியும்? அவர் ஹார்ட் கோர் RSSங்க அடிப்படையில். பிஜேபிக்கு 24 மக்களவைத் தேர்தல்களில் பல மாநிலங்களில் ஏற்பட்ட மிக மிக ஒரு சங்கடமான நிலைமை திமுக 26 ஏற்பட போகுது. இது சத்தியம்.
Fine Time மீடியாவோட ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூவில் ஒரு சிறப்பு விருந்தினராக நம்மிடையே இணைந்துள்ளார் மூத்த பத்திரிகையாளர் மணி சார் அவர்கள் நம்மிடையே இணைந்துள்ளார். கேட்பதற்கான கேள்விகள் நிறைய இருக்கின்றன. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
துப்புரவு தொழிலாளர்களுடைய பிரச்சனை போராட்டம் என்பது தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமாக எல்லா அரசியல் கட்சியையும் எழிலகம் நோக்கி நகல வைத்தது அப்படின்னா சொல்லலாம். கடந்த வாரங்களாக வந்து தொடர்ந்து 13 நாட்களாக நடந்து வந்தது. உயர்நீதிமன்றத்தை வந்துட்டு பெரிதும் நம்பியிருந்தார்கள். ஆனால் உயர்நீதிமன்றமும் இன்று அப்புறப்படுத்த சொல்லி ஒரு உத்தரவும் வந்துட்டு வந்திருக்குது. இது தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்கள்ல அந்த போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இந்த தீர்ப்பு ரொம்ப துரதிருஷ்டவசமான தீர்ப்பு தான் நான் பார்க்குறேன். It's very sad, unfortunate. போராடக்கூடிய தொழிலாளர்களோட கோரிக்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, உலகம் முழுவதும் வந்து ஊதிய உயர்வு கோரி போராடுவாங்க. ஆனால் இருக்கிற ஊதியத்தை காப்பாற்றுறதுக்கு அவங்க போராடுறாங்க. ஏன்னா அதில் 3ல் 1 பங்கு குறையுது. 23,000 சம்பளம் வாங்குறவங்கள 15லேருந்து 16,000 ரூபாய் சம்பளத்துக்குள்ளே சுருக்குறாங்க, கான்ட்ராக்டுக்குள்ளே சுருக்குறாங்க.
ஒரு கான்ட்ராக்டுக்குள்ள
இப்போ வந்து கான்ட்ராக்டாக இருக்கிறத பற்றி கூட அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, சம்பளம் 1/3 போகுது.
எங்கேயுமே யாருமே வந்து தங்களுடைய ஊதியம் குறைக்கப்படுவதை, அதுவும் 1/3 குறைக்கப்படுவதை, சொற்ப ஊதியத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் கேட்டால் நாங்கள் பிஎஃப் கொடுக்குறோம், கிராஜுவிட்டி கொடுக்குறோம், கல்யாணத்துக்கு 20,000 கொடுக்குறோம், படிக்கிறதுக்கு 12,000 கதை அளக்கிறார்கள்.
கண்டிப்பாக
மாதம் 8,000 ரூபாய் துண்டு விழுதுன்னா யாராலையுமே அதை தாங்க முடியாது. தாங்குவது என்பது கடினம்.
கடினமான விஷயம்தான்.
அப்போ வழக்கமான போராட்டங்கள் ஊதிய உயர்வுக்கான போராட்டங்களாக தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து இருக்கிற ஊதியத்தை, வாங்கக்கூடிய ஊதியத்தை தக்க வைப்பதற்கான போராட்டம் என்பது அடிப்படையில் ஒரு மனிதாபிமானம் உள்ளவர்கள் மிகுந்த கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த தொழிலாளர்கள் தான் வந்து நம் மிக மிக முக்கியமான ஒரு தொழிலை செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் குறைந்த ஊதியம் கொடுக்கப்படுது. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் 24 மணி நேரம் சென்னை மாநகரத்துடைய அத்தனை துப்புரவு தொழிலாளர்களும் வேலை நிறுத்தம் செய்தால் சென்னை மாநகரம் நாறி போய்விடும். எந்த நெருக்கடியிலையும், கொரோனாவாக இருக்கட்டும், பெருமழை வெள்ளமாக இருக்கட்டும், இயற்கை பேரிடர்கள், மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரிடர்கள் எதுவாக இருந்தாலும் காலையில் 6 மணிக்கு அவங்க வேலைக்கு வந்தே ஆகணும். அவங்க இந்த கடினமான பணியை செய்யக்கூடியவங்களை அவங்க வாங்கிக்கிட்டு இருக்க ஊதியத்துக்கு மேலே கூட அவன் கேட்கல, இருக்கிற ஊதியத்தை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு அவன் போராடும்போது அதை அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இருப்பது எவ்வளவு கொடூரமானது என்பது மனசாட்சி உள்ளவர்களின் முடிவுக்கே நாம் விட்டுவிட வேண்டிய ஒரு விஷயம்.
போராடணும்.
இதில் துரதிருஷ்டவசமாக நீதிமன்றங்கள் வந்து அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்வது வந்து அவர்களும் மனித உயிர்கள் தான்.
கண்டிப்பாக
அவர்களை வந்து மனிதர்களை வந்து அப்புறப்படுத்துங்கள், அதுவும் நியாயமான கோரிக்கைக்கு போராடக்கூடியவர்களை அப்புறப்படுத்துங்கள் என்று சொல்வது ஏற்புடையதல்ல. இந்த பிரச்சனையை வந்து நீதித்துறை மூலமாக தீர்த்து கொள்ள தமிழக அரசு முயற்சிக்கிறது என்ற சந்தேகம்தான் நமக்கு வலுக்கிறது. இது ஒரு பெரிய அமௌண்ட்டே கிடையாது. இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தொகை என்பது இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய எவ்வளவோ ஊதாரித்தனமான செலவுகளில் இது ஒரு பெரிய தொகையே கிடையாது. அப்போ ஆமாம், இருக்கிற ப்ரொடெக்ஷனை தான் அவங்க கேட்குறாங்க.
கணிசமான அளவு தான் அந்த மக்கள் இருக்கிறாங்க. ப்ரொடெக்ஷன்லாம்
ஊதிய உயர்வு ஒரு ரூபா கூட கேட்கல, கொடுக்கறத அப்படியே கொடுன்றாங்க.
கேட்கல.
ஆகவே இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை ஒரு நல்ல அரசுக்கான அளவுகோல் கிடையாது. இதே ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கி ஜூனியர் விடலை எழுதின மாதிரி 19/1/2021 தேதியிட்ட கடிதம், கவர் ஸ்டோரி 19/1/2021 எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் அவர்கள் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி எழுதுகிற கடிதத்தில் அவர்களை பணி நிரந்தரம் செய்யுங்கள்னு கேட்டார்.
கடிதம் முதலமைச்சர்
இன்றைக்கி நாங்கள் அப்படி சொல்லவே இல்லைன்னு கூசாமல் sekarbabu போய் சொல்கிறார். ஆகவே இந்த அரசு வந்து நம்ப வைத்து பலரையும் கழுத்தறுத்தது. அதில் லேட்டஸ்ட் அடிஷன் வந்து இந்த துப்புரவு தொழிலாளர்கள்.
துப்புரவு தொழிலாளர்கள்
மற்ற தொழிலாளர்களுடைய போராட்டத்துக்கும் இதற்கும் அடிப்படையில் ஒரு வித்தியாசம் உண்டு. என்னென்னா, இதில் ஒரு சமூக நீதி கண்ணோட்டம் வந்து விடுகிறது. இப்போ நீங்கள் ஒரு போக்குவரத்து தொழிலாளர்களோ, சத்துணவு பணியாளர்களோ, சாலை பணியாளர்களோ, செவிலியர்களோ, மருத்துவ பணியாளர்களோ, ஆசிரியர்களோ போராட்டம் நடத்துகிறாங்கன்னா அதில் எல்லா ஜாதியை எல்லா மதங்களை சார்ந்தவங்களும் இருப்பாங்க.
இருப்பாங்க. ஆனால் இது மட்டும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க.
துப்புரவு தொழிலாளர் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்த பட்டியலின மக்கள், SC ST மக்கள் அவர்கள் தான் இதில் இருக்காங்க. ஏன்னா அந்த தொழிலை மற்றவங்க யாரும் செய்ய முடியாது. அந்த தொழிலை செய்கிற இவங்க வேறு தொழிலுக்கு போகவும் முடியாது. அது ரொம்ப பெக்யூலரான ஒரு சுச்சுவேஷன்.
முடியாது.
அதனால தான் National Commission for SC ST கூட வந்து இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி அரசாங்கத்துக்கு தாக்கீதுகளை அனுப்பியிருக்கிறார். அப்படி இருக்கும்பொழுது வாங்குகிற சம்பளத்தை ப்ரொடெக்ட் பண்ணி அவங்கள ப்ரைவேட்டுக்கு அனுப்புறதுல இந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன கஷ்டமான ஒரு நிலைமை வந்தது நமக்கு புரியல. இது ரொம்ப துரதிருஷ்டவசமான. அதில் வந்து உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பு என்பது வந்து நிச்சயமாக வந்து ஏற்புடையதல்ல. இது வந்து ஒரு சேடு டெவலப்மெண்ட்டு தான். அரசாங்கம் வந்து தாம் பொறுப்பை நீதித்துறையிடம் தட்டி கழிக்கிறது.
அதான்.
நீண்ட நாள் போராட்டம் நடத்த முடியாது. உழைக்கும் தட்டு மக்கள் அவங்க ஏமாற்றத்துடன் மனதை கல்லாக்கி கொண்டு இறைவன் மீது நம்பிக்கையை போட்டுவிட்டு, அதாவது வந்து திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணைனார்ல மகாத்மா காந்தி, அந்த லெவலுக்கு தான் போகணும். ஏன்னா கையற நிலையில் அவங்க இருக்காங்க.
போனோம் அப்படிங்கிறது.
இன்றைக்கி எலெக்ஷன் இன்னும் 6 மாதத்தில் 8 மாதத்தில் வச்சுட்டு ஒரு அரசாங்கத்தால் இவ்வளோ தூரம் ஒரு கொடூரமாக நடக்க முடியுதுன்னா, இது ஆணவம். அந்த ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களின் எதேச்சதிகார ஆணவ போக்கை தான் காட்டுது. நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், ஓட்டு 5ஆ உடையுது, 4ஆ உடையுது, 10ஆ உடையுது, நாங்கள் தான் நிரந்தரம், 2031 ஆமாம் நாங்கள் ஜெயிச்சோம், 2031லேயும் நாங்கள் தான், 36லேயும் நாங்கள் தான், நிரந்தரமாக திமுக ஆளப்போகுது.
நாங்க தான் நிரந்தரங்கிற முடிவுக்கு வந்துடுச்சு அரசு.
இந்த மாதிரியான எண்ணம் என்னைக்கு வந்து புத்தியில் ஏறுதோ அப்போ இந்த மாதிரியான கொடுமைகள் நடந்தே தான் தீரும்.
உணவு கூட கொடுக்கறதுக்கான ஒரு இடம் தவெகவினர் கொடுக்க வராங்க, விஜயோட கட்சி கொடுக்குறாங்க, மற அரசியல் கட்சியில் கொடுக்க வர்றாங்களா கூட எல்லா இடங்களும் தடுக்கப்பட்டதுங்க.
அதாங்க, இது வந்து ஒரு மனிதாபிமானம் இல்லாத செயலுங்க. அந்த மக்கள் வந்து யாருன்னு முதல்ல பாருங்கள். போராடுறான், எத்தனையோ பேர் போராடுறோம், சமூகத்தில் பலதரப்பட்ட மக்கள் பல கோரிக்கைகளுக்காக போராடுறாங்க.
கண்டிப்பாக
ஆனால் இந்த போராட்டம் வந்து வித்தியாசமான போராட்டம். ஏன்னா இவர்கள் வந்து சமூக நீதி சார்ந்து அணுக வேண்டிய ஒரு பிரச்சனை. இந்த குறிப்பிட்ட வேலையை இந்த குறிப்பிட்ட சமூகத்தினர் தான் செய்ய வேண்டும் என்பது எழுதப்படாத விதியாக காலகாலமாக இருந்து வருகிறது.
இருக்க கொண்டு
அப்படி இருக்கும்பொழுது இந்த பணியில் இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள், அந்த ஆணோ பெண்ணோ, அவர்கள் வேறு தொழிலுக்கு போவது கடினமானது. வேறு துறைகளில் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு வருவதும் கடினமானது. இப்போ நம்ம ஒன்றும் அவங்களுக்கு வந்து பங்களா கட்டி கொடுங்க, டெஸ்லா கார் வாங்கி கொடுங்கன்னு நம்ம கேட்கல. அவனுக்கு கொடுக்குற ஊதியத்தை ப்ரொடெக்ட் பண்ண, ஒரு ரூபா கூட நீ உயர்த்தி கொடுக்காத. இப்போ வாங்குற சம்பளத்தை ஒழுங்காக கொடுன்னா அதில் நான் 1/3 கொடுப்பேன், நீ ப்ரைவேட்டுக்கு போன்றதும், அரசாங்கம் கண்டுக்காமல் இருக்கிறதும், நீதிமன்றங்கள் வந்து போராட்டத்தை அப்புறப்படுத்துங்கள், போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்துங்கள் என்று சொல்வதும் வந்து இந்திய ஜனநாயகத்தின் மற்றும் ஒரு கோரமுகம் என்று தான் நாம் பார்க்க வேண்டும்.
கண்டுக்கிறாங்க. கரோனா காலகட்டத்தில் இவர்களுக்கான அதிகமான ஒரு வரவேற்பை இதே அரசாங்கங்கள் கொடுத்ததும், காலில் விழுந்ததும், நிறையா விஷயங்கள் பண்ணதும், அவர்களுக்கான எல்லா சலுகைகளையும் நாங்கள் வாரி கொடுக்குறோம், இவர்கள் தான் அடையாளம் அப்படிங்கிறது நான் சொன்ன ஒரு அரசாங்கங்களையும் அரசியல் கட்சியிலுமே இன்று நிலைமை மாறி போயிருக்கு.
அதாங்க போலி முகம் தாங்க. நீ காலெல்லாம் ஒன்றும் விழ வேணாம், நீ ஒன்றும் அவனை தெய்வமாக மாற்ற வேணாம், நீ அவனை மனிதனாக நடத்து.
நடத்தணும்.
இந்த அரசு அவர்களை மனிதர்களாக நடத்தினால் போதும், அவர்களை தெய்வங்களாக மாற்ற வேணும்னு அவசியம் இல்லை. மோடி காலில் விழுறான் அப்படின்லாம் சொல்லுவார்ல, தாம்பாள தட்டில் வச்சு காலை கழுவி விடுறான். நீ ஒன்றும் காலையும் கழுவி விட வேணாம், முதுகுலையும் குத்த வேணாம்.
கழுவி வர்றது எல்லாரும்
அவனை மனிதனாக மனிதனாக நடத்து. உழைக்கும் தொழிலாளியோட வேர்வை உலர்ந்து போவதற்குள் அவனுக்கான ஊதியத்தை கொடுத்து விடுன்றாரு நபிகள் நாயகம். அப்போ இது இந்த என்னால் புரிஞ்சுக்கவே முடியல. மகளிருக்கு உரிமை தொகைன்னு 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, அதெல்லாம் தேவையா அந்த ஸ்கீமெல்லாம்? ஓ, வாக்கு வங்கிக்காக நீங்கள் பண்ணுற காரியம் தானே. வீட்டில் இருக்க மகளிருக்கு எதுக்கு 1000 ரூபாய்? உங்கள் ஓட்டு வங்கிக்கு தானே.
கூட்டு வங்கிக்காங்க.
இன்றைக்கி 12,000 கோடி, 1 கோடி பெண்களுக்கு 1000 ரூபாய் நீங்கள் கொடுக்குறீங்க.
1 கோடி இன்ட்டு 1000ன்னா எவ்வளோ? 1000 கோடி. வருஷத்துக்கு 12,000 கோடி.
கோடி
இன்னும் அதிகரிக்க போகிறீங்க. இவங்க சம்பளமே எவ்வளோங்க? மொத்தமாக எவ்வளோ வந்துட போகுதுங்க? 80 கோடி அதிகமாகணும் அதிகபட்சம், அவ்வளோதான் வரப்போகுதுங்க.
அதிகபட்சம் அவ்வளோதான் வரப்போகுது எக்ஸாம்.
அப்போ அதை இந்த அரசாங்கத்துக்கு ஒரு அமௌண்ட்டாங்க அது.
அதை கூட அரசாங்கத்தால் சமாளிக்க முடியல.
ரொம்ப சாதாரணமாக அவங்கள ஒரு மாதம் 30,000 ரூபாய் சம்பளத்தில் வைக்கலாம்ல. அவங்க தான் நம்ம உயிரை காப்பாற்றுறாங்க. நம்ம உண்மையிலேயே யார் காலையாவது தொட்டு நம்ம கும்பிடணும்னா அது துப்புரவு தொழிலாளியோட காலை தொட்டு தான் நம்ம கும்பிடணும். அவன் தான் நம்முடைய காவல் தெய்வங்கள். ஒரு நாள் அவன் வேலை செய்யலைன்னா நாறிடுவோம், நம்ம பழப்பு நாறிடும். இந்த புரிதல் வந்து துரதிருஷ்டவசமாக ஆட்சியாளர்களுக்கும் இல்லை, நீதிமன்றங்களுக்கும் இல்லை, சிவில் சமூகத்துக்கும் இல்லை. எல்லாரும் சேர்ந்து அவங்கள ஏமாத்துறோம்.
சம்மந்தப்பட்ட அமைச்சர்களே அங்கே போகாமல் sekarbabu பேட்டி கொடுக்கறதும், sekarbabu இதுக்கு என்ன சம்மந்தம் கிடையாது.
sekarbabu துறை சார்ந்த அமைச்சர் இல்லைங்க. கே.என். நேரு கவனிக்க வேண்டிய விஷயத்தை sekarbabu தலையில ஏன் காட்டு? sekarbabu வழக்கம் போல் பலிகடா ஆக்குறீங்க. முருகன் மாநாடுக்கும் sekarbabu தான் பலிகடா ஆக்குனீங்க.
அவ்வளோதான்.
முருகன் மாலர் போடுறீங்கன்னு. அப்போ அமைச்சர்களை ஒவ்வொருத்தராக நீங்கள் பலிகடா ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்துட போகுது இவங்க கேட்குற தொகையை கொடுக்கறது?
அதிகபட்சம் ஒரு 80 கோடியிலேருந்து 100 கோடி தான் செலவழிக்க போகிறோம் நம்ம.
அவ்வளோதானுங்க. ஏன் இதில் என்ன ப்ரெஸ்டீஜ் இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்தது?
அங்கே
இப்படிலாம் பண்ணி நீங்கள் வந்து இந்த போராட்டங்களை ஒடுக்கிடலாம் அப்படிலாம் நினைக்கிறீங்களா? இது ஏதாவது ரூபத்தில் வெடித்து சதுரம். எங்கேயாவது ஒரு இடத்துல இதெல்லாம் வெடிச்சு தாங்க சதுர போகுது. இவர்கள் வந்து உங்கள் வாக்குறுதி எவ்வளோ கொடுத்தீங்க, அதில் ஒரு வாக்குறுதி இல்லை. தேர்தல் வாக்குறுதி உங்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்தது இல்லை.
கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் அது.
அப்புறம் என்ன உங்களுக்கு வந்து நீங்கள் ஊதாரித்தனமாக எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? எத்தனை செலவு, தேவையற்ற செலவுகள் எவ்வளோ பண்ணுறீங்க? விளம்பரம் எவ்வளோ, எத்தனை விளம்பரம் இன்றைக்கி எவ்வளோ விளம்பரம்?
ஏன்னா ஓரணியில் தமிழ்நாடு விளம்பரமே பயங்கரமாக இருக்குது தமிழகம் முழுவதும்.
ஓரணியில் தமிழ்நாடு, தாய் மாணவர் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், முழுக்க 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 விளம்பரத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்க ஒரு கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு செலவாங்க.
ஸ்டாலின்
எல்லா பழியையும் தூக்கி மோடி மேலே போட்டுட்டு நீங்கள் வந்து இங்கே வந்து உங்கள் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கீங்க.
மோடி மாலை போட்டு
மோடி ஃபேக்டர் இல்லைன்னா இங்கே உங்கள் கதை முடிஞ்சிருக்கும். மோடி தான் உங்களை காப்பாற்றக்கூடிய காவல் தெய்வம். மோடியால் உங்கள் வண்டி இங்கே ஓடுது, உங்கள் சாதனையாலேயா ஓடுது?
ஓட்டு
கிடையாது. நீ உங்களால் வந்த வேதனைகள் எல்லாத்தையும் மக்கள் தாங்கிக்கிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு மனசாட்சியை கல்லாக்கிக்கிட்டு உங்களுக்கு ஏன் கூட்டு ஓட்டு போடுறாங்க? bjp வந்துடக்கூடாதுன்னு ஓட்டு போடுறாங்க.
ஓட்டு
அதை தானே நீங்கள் இன்றைக்கி பலவீனமாக எடுத்துக்கிட்டு இன்றைக்கி இந்த மாதிரியான மக்கள் விரோத காரியங்களை செய்கிறீங்க. இது சமூக நீதிக்கு எதிரானதில்லை. மூச்சுக்கு 300 தடவை சமூக நீதி பேசுகிற ஒரு அரசில் துப்புரவு தொழிலாளர்களுக்கான ஊதியம் குறைக்கப்படுகிறது.
மூச்சு.
இது எவ்வளோ பெரிய ஒரு அநீதிங்க, எவ்வளோ பெரிய சமூக அநீதி. அப்புறம் சமூக நீதினு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீக உரிமையோ தகுதியோ இருக்கிறது?
இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய மேலும் பாதுகாவலராக இந்த ஆட்சி மட்டும்தான் நடக்குதுங்கிறத வந்துட்டு சொல்றது தானே சார்.
அது ஒரு மித்துங்க, அது ஒரு பொய், அது ஒரு பொய். அது அது ஒடுக்கப்பட்ட மக்களோட ஆட்சி திராவிட மாடல் என்பது ஒரு பித்தலாட்டம். கண்ணு முன்னால் எத்தனை உதாரணம் இருக்குது, 1 கோடி சாட்சிகள் கண்ணு முன்னால் இருக்குது.
கண்முன்னாடி
எத்தனை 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 விதமான அட்டுழியங்கள் பட்டியலின மக்களுக்கு எதிராக, வேங்க வயல்லேருந்து ஆரம்பிச்சு எத்தனை கோயில் பூட்டி கிடக்குது தலித்துகள் உள்ளே போக முடியாமல், எத்தனை ஆணவ படுகொலைகள். ஆணவ படுகொலைக்கு தனியாக சட்டம் வேணால் நீங்கள் வெளிப்படையாக சொல்கிறீங்க.
சொல்லுவோம்.
சமூக நீதி கண்ணோட்டத்தில் தான் துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனை அணுகணும்னு நம்ம சொல்கிறோம். அவங்களுக்கு துரோகம் பண்ணுறீங்க. அப்போ எல்லாமே சமூக நீதிக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு தலித்துகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய, முழுக்க முழுக்க பட்டியலின மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு அரசு தன்னை வந்து சமூக நீதி காவலன், சமூக நீதி அரசு என்று சொல்லிக் கொள்வது வந்து வெட்கக்கேடானது.
செல்வம்
இதுதான் திராவிட மாடல் ஆட்சியோட உண்மையான கோர முகம்.
திராவிட விசிகா போய் பார்க்குறாங்க. கூட்டணி கட்சிகளோட இடதுசாரிகள் வந்து முன்னெடுத்து நிற்கிறாங்க. நேற்று நடக்கக்கூடிய ஒரு விழாவில் வந்துட்டு இடதுசாரிகள் பற்றி வந்துட்டு தமிழக முதல்வர் வந்து பயங்கரமாக புகழ்ந்து பேசின விஷயங்கள்லாம் நான் இன்னைக்கு ஊடகங்களில் வெளிவந்துட்டு இருக்குது. எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனுடைய நட்பு நடிப்படை. ஆனால் இடதுசாரிகள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை மட்டும் ஏன் உங்களால் வந்து நிறைவேற்ற முடியல?
அதுதாங்க, இது வந்து போலித்தனமா இல்லையாங்க? ஃபிதல் காஸ்ட்ரோவோட 100வது ஆண்டு விழாவில் ஸ்டாலின் பேசுகிறாரு, மகிழ்ச்சி, வரவேற்கத்தக்கது.
ம் எங்களில் பாதி தான் அவர்கள்ன்றாரு.
அப்புறம் ஆனால் நடைமுறை என்ன? உங்களில் பாதி அவங்கன்னா ஏன் துப்புரவு தொழிலாளி வயிற்றுல அடிக்கிறீங்க? ஏன் சாம்சங் தொழிலாளர்களோட போராட்டத்தை போலீஸை வச்சு ஒடுக்குனீங்க? இரவு நேரம் நள்ளிரவு கைதுகளை ஏன் பண்ணீங்க? அப்போ இது என்ன? இது வந்து பேச்சு ஒன்று செயல் ஒன்று தானே. இது அப்படியே ஜெயலலிதா மாதிரி இருந்துட்டு போயிடலாம்ல. நீங்கள் கம்யூனிஸ்டுகளில் நான் தான் கம்யூனிஸ்ட்டுக்கு, அங்கே போனால் கம்யூனிஸ்ட்டுன்றீங்க, இங்கே வந்தால் சாம்சங் தொழிலாளர்களுக்கு எதிராக நிற்கிறீங்க.
நிற்கிறீங்க.
சீதாராம் யெச்சூரி நினைவேந்தலில் போனால் அவர் எங்களுக்கும் சொந்தன்றீங்க. ஃபிதல் காஸ்ட்ரோ விழாவில் போயிட்டு, நூற்றாண்டு விழாவில் போயிட்டு நாங்கள் வந்து நானே ஒரு கம்யூனிஸ்ட்டுன்றீங்க. ஆனால் நடைமுறை என்ன? உங்கள் அரசு வந்து பெருமுதலாளிகளுக்கான அரசு, சமூக நீதிக்கு எதிரான அரசுங்க இந்த அரசு. அதில் எந்த சந்தேகமும் வேணாம். எவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது இன்றைக்கி. கொடுத்த வாக்குறுதியில் ஒன்றை நிறைவேற்ற முடிஞ்சுதா உங்களால்? குவாலிட்டேட்டிவாக நான் சொல்கிறேன், எத்தனை வாக்குறுதிகள் காற்றுல பறந்துக்கிட்டு இருக்குது இன்றைக்கி. நேற்று அந்த சிபிஎம்மோட அந்த ஃபிடல் விழாவில் வந்து பேசுனது வந்து நல்லதொரு நகைச்சுவை என்னை பொறுத்த வரைக்கும். நடைமுறை என்ன? கம்யூனிஸ்ட் தோழர்கள் அவங்க மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும். பாஜக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு ஒன்று மட்டும்தானே இன்றைக்கி வந்து திமுகவோட உங்களை ஒட்டி கொள்ள வைத்திருக்கிறது, அட்டை போல் ஒட்ட வைத்திருக்கிறது. அது இல்லைன்னா நீங்கள் திமுகவோட இருக்கிறதுக்கான ஒரே ஒரு காரணத்தை சொல்லுங்கள்.
அதே இந்த ஒரு விஷயத்தை தாண்டி கம்யூனிஸ்டுகளால வேற எந்த விஷயத்தையும் முன்னெடுக்க முடியல.
முன்னெடுக்க முடியலையாங்க. பொலிட்டிக்கலி ஆன்டி பிஜேபி அவங்க இருக்காங்க. அது கூட இங்கே வாக்கு வங்கி மக்கள் பிஜேபிக்கு எதிராக இருக்கிறதால திமுக பிஜேபிக்கு எதிராக இருக்குது.
விசிகாவும் அதனால தான் இருக்குது, எல்லா கட்சிகளும் அதனால தான் இருக்குது.
அவங்களும் அதனால தான் இருக்காங்க.
கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளும் இந்த ஒரே ஒரு கருத்தை மட்டும்தான் எடுத்துகிட்டு போக முடியுதே தவிர தன்னோட எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துட்டு சொல்ல முடியாத ஒரு கூட்டணியாக தான் அந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு.
வேற என்ன இருக்கு? அத்தனை செயல்பாடுகளும் சமூக நீதிக்கு எதிராக இருக்குது, அத்தனை செயல்பாடுகளும் தொழிலாளர்களுக்கு விரோதமாக இருக்குது.
செயல்பாடுகளும்
இந்த இடத்துல இது சமூக நீதிக்கும் எதிரானது, தொழிலாளர்களுக்கும் எதிரானது. இது ஒரு தொழிலாளர் விரோத அரசு, இது ஒரு சமூக நீதிக்கு எதிரான அரசு.
எதிரானது.
அப்புறம் நான் வந்து கம்யூனிஸ்டுகளில் என்னில் பாதி என்பதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு நகைச்சுவை, தேர்ந்தது ஒரு நகைச்சுவை. 2025ஆம் ஆண்டின் மிகச்சிறந்த ஒரு நகைச்சுவை என்று ஸ்டாலினோட பேச்சை நாம் எடுத்துக்கொள்ளலாம். என்னங்க பேச்சு இதெல்லாம்? கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஏன் இப்படி மனசாட்சி இல்லாமல் போனார்கள்? கண் திருமண பக்கம்லாம் தொழிலாளர் விரோத நடவடிக்கை தானே இந்த அரசு செயல்பட்டு இருக்கு. அவங்க சிஐடியு சொல்லுது, இதை நான் சொல்லலை.
சிஐடியு சொல்ல ஒரு விஷயம்
சிஐடி சொல்ல ஆ சவுந்தரராஜன் என்ன திருமண பக்கம்லாம் இது மக்கள் விரோத அரசு, தொழிலாளர் விரோத அரசுன்னு தான் சொல்கிறாரு. ஆனால் சிபிஎம் மட்டும் ஏன் இப்படி வேற வேஷம் கட்டுது? எத்தனை நாளைக்கு இந்த ரெட்டை வேஷம் கட்டுங்க? ஒரு மனிதன் இரண்டு படகுகளில் பயணம் செய்ய முடியாது. அதை தான் சிபிஎம் செய்ய முயற்சிக்குது இன்னைக்கு. எத்தனை போராட்டங்கள், தொழிலாளர் போராட்டங்கள் ஒடுக்கப்பட்டன.
ஒரே நேரத்தில்
அவங்க வந்து போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை இன்ன வரைக்கும் தீரலைங்க. 2023 ரிட்டையர் ஆனவனுக்கு இப்போ தான் செட்டில்மெண்ட் முடியல, போராடுறான்.
ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் போராட்டம் தொடருது. பல வகையில் அவங்க போராட்டம் பண்ணிட்டாங்க. எல்லா விதவிதமான போராட்டங்களும் பண்ணிட்டாங்க.
2 வருஷம் பொறுத்து செட்டில்மெண்ட்னா இது என்ன அரசு? அப்புறம் எதுக்கு இந்த அரசுக்கு நீ முட்டு கொடுக்குற?
ஏன்னா கடந்த அதிமுக ஆட்சியிலும் இதே கம்யூனிஸ்டுகள் சொன்னால் திமுக ஆட்சிக்கு வரும்பொழுது நிச்சயமாக ஏதாவது ஒரு தீர்வை கொண்டு வர முடியுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அவர்கள்ட்ட இருந்தது.
ஒன்றுமே இல்லையாங்க.
ஆனால் இன்னும் அந்த போராட்டம் தொடர்ந்துட்டு தான் இருக்கிறது.
மின்வாரிய ஊழியர்கள் போராட்டம் என்ன, சத்துணவு பணியாளர்கள் போராட்டம் என்ன, சாலை பணியாளர்கள் போராட்டம் என்ன?
இப்படி அடுக்கடுக்கிட்டு போராட்டம்.
அப்போ எல்லா மட்டத்திலையும் இந்த அரசு வந்து உங்களை நம்ப வைத்து கழுத்தறுத்து இருக்கிறது, முதுகில் குத்துது, குத்தி கொண்டு இருக்கிறது. அப்புறம் எதற்காக நீங்கள் வந்து மோடி எதிர்ப்புன்றது ஒன்றை வைத்துக்கொண்டு எத்தனை நாட்களுக்கு இந்த வேடத்தை நீங்கள் கட்டுவீர்கள்?
அதிமுக ஒரு வேளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிரந்தரமே நாங்கள் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது வந்து வேலுமணி ஒரு அறிக்கை விடுறாரு. ஒரு பக்கம் வந்துட்டு EPS அதே விஷயத்தை வந்து வலியுறுத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிறதா அதிமுக?
கண்டிப்பாக அதை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இவங்க நாடகம் ஆடினாங்கல்ல, இப்போ அவங்க டேர்ம் அவங்க நாடகம் ஆடுறாங்க. அவங்க அதிகாரத்தில் இருக்கும்போது பண்ணியிருக்க வேண்டியது தானே. ஆனால் திமுக அளவுக்கு அண்ணா திமுக நாடகம் ஆடலைங்க, அது மட்டும் உறுதிங்க. திமுக மாதிரி நம்ப வைத்து தமிழ்நாட்டு மக்களின் அனைத்து தரப்பு மக்களையும் கழுத்தறுத்த ஒரு இயக்கம் இதுவரை தமிழ்நாடு வரலாறுலேயே கிடையாது. அவங்க மேனிஃபெஸ்டோவை எடுத்து பாருங்கள், இன்றைக்கி நடக்கிறத பாருங்கள், மனசாட்சி உட்பட்டு பேசுங்க. நம்ம ஒன்றும் எதிர்க்கணும்னு எதிர்க்கல, வசைபாட வேண்டும் என்று வசைபாடவில்லை.
இல்லை,
மெரிட்ஸில் மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். நிலவரத்தை மட்டும் பேசுங்க. எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றினீங்க, எத்தனை வாக்குறுதிகள் காற்றுல பறந்தது.
பறக்க
98% வாக்குறுதிகளை நீ நிறைவேற்றலைன்னு சண்முகம் சொல்கிறாரு, வெளிப்படையாக சொல்கிறாரு, பே சண்முகம் சொல்கிறாரு.
அது வெளிப்படையாகவே எல்லா இடங்களையும் பேசுறாரு. உன் கூட்டணி கட்சியினுடைய ஒரு தலைவர் பேசுறாரு அந்த இடத்துல.
அவர் சொல்கிறாரு, நீங்கள் அந்த முதலமைச்சராக வர வச்சு தான் உங்கள் தேசிய பொதுச் செயலாளரை வரவழைச்சு நீங்கள் வந்து ஃபிடல் காஸ்ட்ரோட நூற்றாண்டு விழாவை கொண்டாடுறீங்க. இது என்ன முரண்பாடு? இங்கே நடைமுறையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு
காலையில் போராட்டம், இரவில் ஒரு நிகழ்ச்சி.
நிகழ்ச்சி? இது இந்த ஏன் இந்த வேஷத்தை கம்யூனிஸ்டுகள் கட்டுறாங்க? ஒன்று இந்த மாதிரி வந்து ஸ்டாலினை விமர்சனம் பண்ணுறதையா நிறுத்திடுங்க, ஓப்பனாக குலாம் ஆயிடுங்க. இப்போ மதிமுக ஆயிடுச்சுல, எந்த அரசியலும் பேசுறதில்ல.
எந்த அறிக்கையும் வெளியிடுறது கிடையாது.
காங்கிரஸ் ஆயிடுச்சு. காங்கிரஸ் எப்படி டோட்டல் கொலாப்ஸ், முழு நேர சரணாகதி ஸ்டாலினிடம். அந்த மாதிரி நீங்களும் மார்க்சிஸ்ட் தோழர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுகிறேன், உண்மையிலே வேண்டுகோளாக வைக்கிறேன், திட்டாதீங்க சார். ஸ்டாலின் கவர்மெண்ட்டை எந்த விதத்துலையும் விமர்சனம் பண்ணாதீங்க. அதுலேயாவது ஒரு நேர்மை இருக்கட்டும் உங்களுக்குள்ள, ஏமாத்தாதீங்க இனிமேல். பிஜேபி தான் எங்களுக்கு எதிரி, மோடி தான் எதிரி, இந்துத்துவா தான் எதிரி. அதனால் இந்த விஷயங்களெல்லாம் இப்போதைக்கு நம்ம கடந்து போகணும், சகித்து கொண்டு தான் ஆக வேண்டும், ஒரு வழி இல்லை. சுவர் இருந்தால் தான் சித்திரம், பிறகு பார்த்து கொள்ளலாம். மோடி அரசு டெல்லியில் பதவி இழக்கும் வரை, பிஜேபி ஆட்சி அகற்றப்படும் முறையில் ஸ்டாலினை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட நாங்கள் பேச மாட்டோம்.
பார்த்துக்கலாம். பேச
எல்லா துன்பங்களையும் எல்லா அவமானங்களையும் நாங்கள் சகித்துக் கொள்வோம்னு ஓப்பனாக ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துட்டு வாயில் பிளாஸ்திரியை ஓட்டிக்கிட்டு போயிடுங்க. சொன்ன மாதிரி காலையில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஸ்டாலினை எதிர்த்து 98% கோரிக்கை நிறைவேறலைன்னு ஒரு பெரிய பேச்சு, இது மக்கள் விரோத அரசுன்னு பேச வேண்டியது.
அரசன்
சாயங்காலம் போய் கட்டி பிடிச்சிக்கின்னு ஸ்டாலினோட குலாவ வேண்டியது. எதுக்கு இந்த மோசடி அரசியல்? எத்தனை நாளைக்கு நீ ஏமாற்ற போகிற மக்களை?
நாடு தெரியும். மாவட்ட செயலாளர் கூட்டம் வேற இன்று நடைபெறுது. தேசிய அரசியலை பற்றி, வாக்கு திருட்டை பற்றி தான் இன்னைக்கு வந்துட்டு அவங்களுடைய இதில் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
அவ்வளோதான். அது அப்படியே உள்ளூரில் இருக்க பிரச்சனைகளை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாதுங்க.
ஓரணியில் தமிழ்நாடுடைய வெற்றியை பற்றி இன்னைக்கு அதனுடைய தீர்மானங்கள்ல முக்கிய பிரதானமான இடத்த வந்துட்டு அதுவும் பிடிச்சிருக்குது இன்னைக்கு.
இல்லை, அவங்கள பற்றி எனக்கு கவலை இல்லைங்க. அவங்க மிதப்பில் இருக்காங்க, நம்ம தான் ஜெயிக்க போகிறோன்றாங்க திமுக. நான் திமுக பற்றி பேச விரும்பலை. தோழமை கட்சிகளுக்கு எதுக்கு இந்த ரெட்டை வேஷம்? நீங்கள் சொன்ன மாதிரி காலையில் ஆர்ப்பாட்டம் போராட்டம், சாயங்காலம் கட்டி பிடிச்சின்னு கொலா வருது.
இரவு நிகழ்ச்சி
எதுக்கு இந்த மோசடி அரசியல்? இது ஏமாத்துற இல்லை நீ மக்களை. கேட்டால் அது வேற இந்த வேலைன்னு இந்த பம்மாத்தெல்லாம் பண்ணாதீங்க, ரெண்டும் ஒன்று தான். மோடி எதிர்ப்பு தான் பிரதானம்னா காலையில் எதுக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம்?
பிரதானம்.
டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வரையில் ஸ்டாலின் அரசை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்னு கொள்கை பிரகடனத்தை பண்ணிவிடுங்க சார்.
நீங்க எத்தனை
கொடுக்கறத வாங்கிட்டு போயிடுவோம் சார். யூனியன்லாம் எங்களுக்கு வேணாம் சார்.
அவங்க பாடு ஒரு பக்கம் போராட்டம் பண்ணுறோம், பண்ணிட்டு போட்டோம் அப்படிங்கிற
அவன் பாட்டு அவங்க அதெல்லாம் எதுவுமே வேணாம். திமுக சொல்கிறத, அமைச்சர்கள் சொல்கிறத, முதலமைச்சர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு அமைதியாக நாங்கள் போய்ட்றோம். மாற்றம் ஏற்படும் சொல்லிட்டு போங்களேன், என்ன உங்களுக்கு கஷ்டம்? குடி மூழ்கிட போகுது. எதுக்கு இந்த ரெட்டை வேஷம்?
கடைசி நேரத்தில் ஒரு 8 to 10 seat கொடுத்தா வாங்கிக்கிறோம்.
வாங்கிட்டு போங்களேன், கொடுக்கறத வாங்கிட்டு போக போகிறீங்க எப்படி இருந்தாலும். எதுக்கு இவ்வளோ பெரிய பேச்சு, எதுக்கு இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம்? நீங்களும் இப்போ ஏமாந்து எங்களையும் ஏமாற்றி, எல்லாரையும் விட உங்கள் தோழர்களை ஏமாற்றி, உங்கள் வாக்கு வங்கியை ஏமாற்றி
இவர்களை நம்பி ஒரு கூட்டம் வந்து அங்கே வந்து இந்த மக்களும் நம்பி வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. ஏதோ ஒரு தீர்வை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார்கள், இடதுசாரிகளால் நமக்கு ஒரு விஷயம் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையும் மக்கள்கிட்ட இருந்தது.
உட்காராங்க. அதெல்லாம் அவங்க பண்ண தப்பு. இடதுசாரிகளை நம்பினால் நீங்கள் நடுத்தருவுக்கு போவீர்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். ஸ்டாலின் கிட்ட தங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி இது ஒன்றுமே இல்லாத பிரச்சனை, இதை தீர்க்க முடியாத இடதுசாரிகளால்? ஸோ அப்படி தீர்க்க முடியலன்னா உங்களுக்கு இவ்வளோதான் மரியாதை இந்த கூட்டணியில்.
மரியா
இந்த கூட்டணியில் ஏன் இருக்க நீ? நான் கேட்குறேன், 2 சீட்டு 3 சீட்டு ஜெயிக்கிறதுக்கு தேவையா அந்த கூட்டணி? இதை நின்று நீ 10 சீட்டு ஜெயிச்சா கூட பரவாயில்லைங்க, 2 சீட்டு ஜெயிக்கிறதுக்கு 2க்கும் சைபருக்கு என்ன வித்தியாசம் எனக்கு புரியல.
இருக்கிறது ஒன்று தான், அந்த பதவியில் இல்லாமல் இருக்கிற ஒன்று போகிறது ஒன்று.
இல்லாமல் போதும் ஒன்று தான். ரெண்டாவது, உங்களால் ஒன்றும் பண்ண முடியலல்ல. சாம்சங் போராட்டத்தை கூட கோர்ட்டுக்கு போய் தானே உங்களால் வாங்க முடியும். ஜெனிவா வரைக்கும் நீங்கள் போனீங்க, வெளிநாட்டுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போனீங்க.
பிரச்சனையை கொண்டு போய் தான் வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு தீர்வுக்குள்ளேயே போக முடியும்.
தீர்வு வர முடிஞ்சது. அப்போ இந்த அரசு உங்களை வந்து கிள்ளிக்கிரியாக தான் மதிக்குதுன்னும் போது உங்களோட கோர் இஷ்யூ வந்து ஓட்டர் லேபர் இன்ட்ரெஸ்ட், உங்களோட கோர் ஓட் பேங்க் வந்து தொழிலாளர்கள்.
இன்ட்ரெஸ்ட்
அவங்க இன்னைக்கு வயிற்றுல அடிக்கிறாங்க. உங்கள் கோர் ஓட் பேங்க் டெப்ளீட் ஆகும்போது அந்த கூட்டணியில ஏன் தொடர்றீங்க? எத்தனை நாளைக்குங்க இந்த பிஜேபி ஃபேக்டர், மோடி ஃபேக்டர், இந்த முகமூடி எத்தனை நாளைக்கு உங்களை காப்பாற்றும்? முகமூடி தான் இது. இவ்வளோ அட்டுழியங்களுக்கு. அதனால தான் என்ன சொன்ன, ஒன்று அந்த பக்கம் போயிடுங்கன்ற.
அந்த பக்கம் போயிடணும்.
இப்போ காங்கிரஸும் அதிமுகவும் அப்படி தான் ஆயிட்டாங்க. நான் இந்த அரசை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன், போராட்டங்கள் எதுவும் வேண்டாம் என்று நான் ரொம்ப கண்டிப்புடன் சொல்லிவிட்டேன்னு வைகோ சொல்லியிருக்காரு சமீபத்தில்.
அறிக்கைன்னு ஒன்று வந்தால் அது மோடிக்கு எதிரான ஒரு அறிக்கையாக மட்டும்தான் இருக்கும்.
அவ்வளோதான். இங்கே மாநில அரசு செய்யக்கூடிய எந்த அட்டூழியம், அராஜகம், மக்கள் விரோத நடவடிக்கை பற்றி நாங்கள் வாய் திறக்க மாட்டோம் அப்படின்னு தெளிவாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருங்க.
மாநில அரசுக்கு எதிரான எதுவுமே வராது.
சிபிஎம், சிபிஐ, குறிப்பாக சிபிஎம் நான் கேட்குறேன், எதுக்கு நடிக்கிறீங்க? எதுக்கு போலி வேஷம் கட்டுறீங்க?
கேட்டுருங்க.
தினம் தினம் போலி வேஷம். சொன்ன மாதிரி காலையில் ஆர்ப்பாட்டம் ஸ்டாலின் எதிர்த்து, நைட்டு வந்து உங்கள் பொதுச் செயலாளர் பேபி வருவார், எல்லாம் கட்டி பிடிச்சின்னு ஸ்டாலின் நீங்கள் எல்லாம் கட்டி பிடிச்சி நிற்பீங்க. என்னங்க இது? எத்தனை நாளைக்கு சார் ஏமாற்ற போகிறீங்க? இதில் வாக்கு வங்கி சிதறி கொண்டிருக்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 26இல் திமுக கூட மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கலாம், வாய்ப்புகள் இருக்கிறது, நான் மறுக்கவில்லை. ஆனால் திமுகவோடு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் படுதோல்வியை தழுவார்கள். இப்போ இருக்க 2 சீட் கூட வராது.
பெரிய அளவு தோல்வியை சந்திக்கிறதுக்கான
பெரிய தோல்வி. இந்த பாவத்துக்கெல்லாம் வந்து திமுக தப்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க தெளிவாக இருக்காங்க, மாட்ட போகிறது அவங்க கேமை கரெக்டாக ஆடுறாங்க, அவங்க அனுபவசாலிகள்.
அவங்களோட கேமை கரெக்டாக ஆடுறாங்க அவங்க.
2 இடதுசாரிகளும் விசிகாவும் காங்கிரஸும் திமுகவோடு சேர்ந்து கேட்க வேண்டிய அளவுக்கு கேள்விகளை கேட்காததற்கு இன்றைக்கு மேலும் திமுக அரசின் துன்பங்களுக்கும் தவறுகளுக்கும் சிலுவை சுமக்கின்ற காரணத்தால் இதற்கான விலையை இந்த கூட்டணி கட்சிகள் தான் கொடுக்க போகிறார்கள்.
கொடுக்க போகிறார்.
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
அன்வர் ராஜாவை தொடர்ந்து இப்போ வந்து மைத்ரேயனும் போய் வந்து திமுகவினுடைய தலைவரை சந்திச்சு சேர்ந்தாச்சு. வெளியில் வந்துட்டு சொல்கிறாரு, டெல்லியில் தான் இபிஎஸோட சுவிட்ச் இருக்குது, அங்கே அவங்க என்ன தட்டுறாங்களா இங்கே அப்படி தான் செயல்படுறாங்க, இதுக்கு மீறி இந்த கட்சியில் இருந்து நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அதனால நான் வந்துட்டேன். பலமுறை அதிமுகவிற்கு வந்து திரும்ப போன ஒருவர், பிஜேபியிலிருந்து வருவதும் திரும்ப போவதும் இன்னைக்கு திமுக வர அரவணைச்சிருக்கு. அடுத்தும் இன்னும் வர காத்திருக்கிறார்கள் யாருங்கிற பேரை நான் சொல்ல போகிறது இல்லைங்கிறதையும் ப்ரெஸ் மீட்டில் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காரு.
அவர் இது வரைக்கும் எத்தனை கட்சி மாறி வந்தாருன்னு தெரியுமா உங்களுக்கு? பிஜேபி 3 கட்சி மாறி.
என்னுடைய நினைவில் இருக்கிற ஒரு மூணு கட்சி மாறிட்டார்.
பிஜேபி வந்தார், பிஜேபிலேருந்து ஏடிஎம்கே, ஏடிஎம்கேல 3 முறை அவரை எம்பி ஆக்கி ஜெயலலிதா 3 டேர்முங்க.
ஏடிஎம்கே ராஜ்யசபா எம்பி அழகு பார்த்தாரு,
ஏடிஎம்கேல எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா 3 டேர்ம் யாருக்குமே கொடுத்ததில்லை.
கொடுத்ததில்ல.
2-3 டைம்ஸ் அந்த அம்மா எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே கொடுத்தது இருந்திருக்கார்.
மாநிலங்களவை தலைவராக வேறு இருந்திருக்காரு.
அவர் வந்து இன்றைக்கி அங்கேருந்து பதவி காலம் முடிஞ்சு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் கிட்டே இருந்து அப்புறம் இபிஎஸ் கிட்டே போய் திமுக போயிருக்கார். இதுக்கு நடுப்புற பிஜேபி ஒரு தடவை போயிட்டு வந்தார்.
போயிட்டு இடையில திரும்ப இப்போ தான் வந்திருக்கார்.
திரும்ப இப்போ தான் வந்தார்.
24ல் தான் வந்தார் அவர்.
பிஜேபியிலேயே இருக்க முடியாத மைத்ரேயனால் திமுக எப்படி இருக்க முடியும்? அவர் ஹார்ட் கோர் ஆர்எஸ்எஸ்ங்க அடிப்படையில். Is a pure RSS man, original RSS வாங்கல அந்த கேட்டகரி அவர்.
RSS
அவரால் எப்படி திமுகவில் இருக்க முடியும்? திமுக ஏன் அவரை சேர்த்துது? இவர் ஏன் திமுகவில் சேர்ந்தார்? இப்போ திமுகவில் மைத்ரேயன் போகிறதால மைத்ரேயனுக்கு சில லாபங்கள் இருக்கலாம். திமுக ஆளுங்கட்சி ஏதோ கிடைக்கலாம், கிடைக்காம போனால் கூட ஒரு அங்கீகாரம் கிடைக்கலாம்.
ஏதோ ஒரு பதவிகள் கிடைத்துக்கொள்ளலாம்.
எடப்பாடியை வெறுப்பேற்றுறது கூட போய் சேர்ந்துருக்கலாம். மைத்ரேயனுக்கு என்ன கிடைக்கும் என்பது எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியது. திமுகவுக்கு என்ன கிடைக்கும்? மைத்ரேயனால் ஒரு ஓட்டு கூட திமுக வரப்போகிறது இல்லை.
ஒரு ஓட் பேங்க் உள்ள ஒரு தலைவரும் கிடையாது,
ஒரே ஒரு ஓட்டு மைத்ரேயனால் திமுக வராது. ஒரு ஓட்டு, லிட்ரலி ஒரு ஓட்டு வராது.
ஓட்டு கூட வராது.
இப்போ அன்வர் ராஜாலாம் போகிறாருன்னா கூட ஒரு சொற்ப அளவில் அந்த பகுதியில் ஓட்டு வரலாங்க, அவருக்கு ஓட்டு வாங்கலாங்க.
ராமநாதபுரம் தொகுதியில் ஒரு ஓட்டு வாங்க முடியும் அவரால்.
அந்த மாதிரி வந்து நாளைக்கு அண்ணா திமுகலேருந்து யாராவது போகிறாங்கன்னா அவங்களால ஓரளவு ஓட்டு வாங்கலாங்க. இவரால் என்ன கிடைக்க போகுதுன்னு திமுக இவரை சேர்த்துக்குதுன்னு தான் புரியல. அதுதான் எனக்கு புரியல. அது முதலமைச்சர் திமுக தலைவர் முன்னிலையிலே இவர் சேர்றாரு. இவர் வீட்டில் இருக்கவங்க ஓட்டா அவருக்கு விழுமான்னு எனக்கு தெரியல. ஓப்பனாக சொல்கிறதுனா அவர் பியூர் RSS, பிஜேபியிலே இருக்க முடியாமல் ஓடி வந்தவரை திமுகவில் எப்படி சார் நீங்கள் சேர்த்துப்பீங்க? அவர் அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே நின்றுட்டு இன்றைக்கி வந்து mgr அம்மான்றாரு. ஜெயலலிதான்ற பேரை கூட அவருக்கு வாயிலேருந்து உச்சரிக்க முடியல, அம்மான்னு தான் சொல்கிறாரு. அப்போ தளபதின்றாரு, தளபதியோட சிப்பாயின்றாரு. இந்த சிப்பாயால் அந்த தளபதிக்கு என்ன பிரயோஜனம் தான் எனக்கு தெரியல. அந்த தளபதியால் இந்த சிப்பாய்க்கு சில லாபங்கள் இருக்கலாம்,
இது இருக்க பல பழமொழிகளையும் சொல்லியும் அடுக்குமொழிகள் பேசியும் வந்து சொல்லிட்டு
அவ்வளோதான். நான் என்ன சொல்றேன், அந்த தளபதியால் இந்த சிப்பாய்க்கு லாபங்கள் இருக்கலாம், இந்த சிப்பாயால் அந்த தளபதிக்கு அந்த லாபம் இருக்கிறதா எனக்கு தெரியல. இந்த சிப்பாய் நம்பில அந்த தளபதி இல்லை, அப்புறம் ஏன் அந்த தளபதி இந்த சிப்பாயை சேர்த்து கொண்டாருன்னு தான் புரியல.
தேர்தல் நேரம் அப்படிங்கிறதுனால ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எல்லாரும் வந்து சேர்றது, கட்சி மாறணும்னு நினைக்கிறதுங்கிறது திமுக இருக்கு.
அப்படி எல்லாரும் சேர்றதுன்னா அது என்ன அது என்ன தர்மச்சத்திரமா? அது கட்சிங்க.
தர்மசத்திரம்
இப்படி எல்லாரும் சேர்றாங்கன்னா அது திமுகவோட பலவீனத்தை காட்டுது. இப்படிலாம் சேர்றதால உங்களுக்கு வந்து டிஎம்கேக்குள்ளே இருக்க சிஸ்டம் டிஸ்டர்ப் ஆகும். இப்போ தங்கமணி சேர போறாரு, இன்னைக்கு தினமலரில் எழுதியிருக்கான், பேஜ் 1 தினமலர் நியூஸ், தங்கமணி சேர போறாருன்னு.
எழுதியிருக்காங்க.
நாமக்கல்ல அதனால திமுக அப்படியே வளர்ந்துருமா?
நடக்கும். பதவி இல்லாததால தானே இவங்கெல்லாம் ஓடி வராங்க. இவங்களால திமுக உள்ளே இருக்கக்கூடிய செட்டப் எப்படி டிஸ்டர்ப் ஆகும்? மைத்திரேயனை விடுங்க, அவரால் எதுவும் நடக்க போகிறதில்ல.
நடக்க போகிறதில்ல,
இப்போ தங்கமணி உள்ளே வராருன்னா நாமக்கல் உள்ளே இருக்கக்கூடிய DMK இருக்குல்ல, அங்கே ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, தோக்கிறோமோ ஜெயிக்கிறோமோ அங்கே ஒரு கட்சி கட்டமைப்பு 75 வருஷமாக இருக்குல்ல, அந்த சிஸ்டம் டிஸ்டர்ப் ஆகுது இல்லை.
அது அப்படியே கொலாப்ஸ் ஆவாங்க. இப்படி தானே அதிமுகலேருந்து வர்ற எல்லாருக்கும் திமுக பதவியை கொடுத்து அங்கே உள்ள வரக்கூடிய திமுக உண்மையான திமுக காரங்களே நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
எல்லாரும் இங்கே உள்ளே வராங்கல்ல. உண்மையான திமுக காரனுக்கு என்னங்க மரியாதை? நான் கேட்குறேன். 75 வருஷம் கட்சி, 50 வருஷம் எதிர்கட்சியாக தான் இருந்திருக்காங்க, 25 வருஷம் ஆளுங்கட்சி அவங்க. அண்ணா திமுக 53 வருஷத்தில் 30 வருஷத்துக்கு மேலே ஆளுங்கட்சி. அதிகாரம் இல்லைன்னா அண்ணா திமுக இல்லை, சதிரிடும்.
கிடையாது.
2 டேர்ம் தொடர்ந்து அவங்க தோத்ததா வரலாறே கிடையாது. தோத்தாங்கன்னா கட்சி அழிஞ்சிடும். நீங்கள் இத்தகைய கொள்கை சீலர்களை நீங்கள் கட்சிக்குள்ளே வந்து சேர்க்குறீங்க. DMK எடுத்து டிஸ்டர்ப் ஆகுங்க. 2024 பிஜேபியிலேருந்து காங்கிரஸ்லேருந்து வெளியில் வந்த நிறைய பேர் பிஜேபியில் சேர்ந்து பிஜேபிக்குள்ளே இந்த டிஸ்டர்பன்ஸ் வந்தது, மிகப்பெரிய அளவில் வந்தது.
கஷ்டம்.
சீட்டெல்லாம் அவங்களுக்கு கொடுத்து பல இடங்களில் பிரச்சனை வந்தது.
ஏற்கனவே அதிமுகலேருந்து வந்த எல்லாரும் டிஸ்ட்ரிக்ட் லெவல்லே வந்துட்டு அங்கே பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. தேனியில் பார்த்தோம், பல மாவட்டங்கள் அது மாதிரி பிரச்சனை அடிச்சுக்கிறாங்க, அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது.
தங்கமணியும் தேனியில் வந்து தங்க தமிழ்ச்செல்வனும் எம்எல்ஏவும் கைகலப்பு வரைக்கும் போகுதுங்க.
எம்எல்ஏவும் மகாராஜனும் 2 பேருக்கும் கை நீட்டி கலைகளை பார்க்குது.
மேடையில் கைகலப்பு. ஆமாம்,
நான் உண்மையான திமுகன்னு ஒரு ஸ்டேஜில் சொல்கிறார், நீ நேற்று வந்தவன் அந்த கட்சிக்கு அப்படிங்கிறாரு அவர்.
எஸ்,
இது பல மாவட்டங்களில் வந்து நடந்துட்டு இருக்குது.
அது
3ல் 1 பங்கு அமைச்சர்களே அதிமுகலேருந்து வந்தவர்களாக தான் இருக்கிறாங்க.
ஆமாங்க. 8 மந்திரி இருக்காங்க. எனக்கு வேணாம் திமுக காரங்க, ஏடிஎம்கேலேருந்து வரவங்க போதும்னு ஸ்டாலின் நினைக்கிறார் போலும். ஏடிஎம்கேசேஷன் ஆஃப் டிஎம்கேன்னு வாங்க. இது கம்ப்ளீட்டாக 8 மந்திரி உள்ளே இருக்கான். இப்போ எனக்கு அவர் வந்து முழுக்க முழுக்க ஏடிஎம்கேலேருந்து வருபவர்கள் போதுன்ற லெவலுக்கு போகிறாங்க. இது டிஎம்கேவோட செட்டப்பை டிஸ்டர்ப் பண்ணிடும், பெரிய அளவில் டிஸ்டர்ப் பண்ணும். அந்த மேடையில் பார்த்தோம்ல, நான் பரம்பரை திமுக, நீ நேற்று வந்தவன்றார்ல.
நேற்று வந்தவங்கிறார்.
இப்போ அந்த தங்க தமிழ்ச்செல்வனுக்கு செக் வைக்கிறதுக்கு ஓபிஎஸ் உள்ளே எழுதுறாங்க. கமலஹாசனை வெறுப்பேற்றுறதுக்கு மகேந்திரனையும் பத்மபிரியாவையும் கூப்பிட்டாங்க.
எல்லாருமே உள்ளே எடுத்தாங்க, கூப்பிட்டு எடுத்தாங்க உள்ள எம்பி ஆக்கியாச்சு.
இன்னைக்கு கமலையே உள்ளே கூப்பிட்டு எம்பி ஆக்கிட்டாங்க. அப்போ இதே தான் ஓபிஎஸ்.
இதே தான் ஓபிஎஸும்.
அப்போ இந்த கல்ச்சரில் இருக்கும்பொழுது நீங்கள் கட்சி உள்ளே வரும்போது இவங்களால பார்ட்டியோட சிஸ்டம் வந்து டிஸ்டர்ப் ஆகும்ல, கண்டிப்பாக அவங்க இது இது வந்து அவங்க வந்து இது 26ல் திமுக ஒரு பெரிய தலைவலி.
இப்படி அதிமுகவிலேருந்து பல கட்சியிலேருந்து வந்து இருக்கக்கூடிய பேர் இருக்கிறாங்க.
பல பேருக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, கொடுக்கணும்னு தான் அவர் ஸ்டாலின் விரும்புகிறாரு. அது கண்டிப்பாக உள்ள பெரிய அளவில் டிஸ்டர்பன்ஸை ஏற்படுது. ஒன்றும் இப்போ தங்கமணி வந்து நாமக்கல்ல சேர்றாருன்னா, நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு ஃபேஸ் கிடச்சிருந்தான்.
இருக்கு
ஆனால் திமுக தொண்டர்கள் நிறைய பேர் அங்கே இருக்காங்கல்ல, அவன் எப்படி தங்கமணியோட வேலை செய்வான்? நீ நேற்று வரைக்கும் அண்ணா திமுக இருந்தவன் 10 வருஷம் மந்திரிங்க. 10 வருஷம் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் உயிரோடு இருக்கும்போது, எடப்பாடி கிட்ட அதிகாரம் இருக்கும்போது இவங்க எல்லாம் பதவி சுகத்தை அனுபவிப்பாங்களாம்.
மந்திரி.
பதவி போன உடனே வந்து எம்ஜிஆர் காலத்தில், ஜெயலலிதா காலத்தில், எடப்பாடி காலத்தில் அடிபட்டு உதப்பட்ட திமுக காரனை கீழே தள்ளிட்டு இவங்க வந்து அனுபவிப்பாங்களாம்.
ஏன்னா ஒரு டாப் 5ல இருக்கக்கூடிய ஒரு ஆள் தங்கமணி அந்த கட்சியில்.
இது ஆமாம்,
ஐபிஎஸ் வேலுமணி அடுத்து தங்கமணிங்கிற பேர் தான் அதிகமாக உச்சரிக்கப்படுறது அந்த கட்சியில்.
அந்த பேர் இப்போ அவரே தூக்கின்னு வர போகிறேன்றீங்க.
ஓபிஎஸ் EPS தவிர எல்லாரையும் தூக்கிட்டு வந்துடுவீங்க. பட் அதுனா அது விளங்காது, அது இயற்கை விரோதமானதுங்க.
வரோம்.
அது ஞாபகம் வச்சுக்கோங்க. That's against nature. DMK வந்து ஒரு பெக்யூலரான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி.
இவர்களுடைய
தோல்வியோ வெற்றியோ அவன் கட்சியை விட்டு போக மாட்டான்.
கண்டிப்பா.
அவங்கள மாதிரி தோல்வியை சந்தித்த ஒரு இயக்கம் கிடையவே கிடையாது.
திரும்ப மீண்டு வந்ததும் அவங்க தான் அதிகமானது பாருங்க.
அவங்கள மாதிரி மீண்டு வந்த இயக்கமும் கிடையாது. அவங்களுக்கு அந்த ரெசிலியன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி, தாங்கும் சக்தி ரொம்ப அதிகம்.
அது நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அதிமுக 2 தேர்தல் தொடர்ந்து தோத்ததே கிடையாது.
தோத்ததே கிடையாது கிடையாது.
ஹிஸ்டரியில் இது வரைக்கும் கிடையாது அந்த கட்சிக்கு.
50 75 ஆண்டு கால வரலாறுல 50 ஆண்டு அந்த கட்சி திமுக எதிர்கட்சியாக இருந்திருக்குன்னா அதோட ரெசிலியன்ஸ் எவ்வளோ? 1/3 தான் பவரில் இருந்திருக்கான். 2/3 ஆஃப் their existence வந்து அவன் எதிர்கட்சியாக தான் இருந்திருக்கான்.
இருந்திருக்காங்க.
ஆனால் இவன் எப்படி 3 வருஷம் பவரில் இல்லைன்னு இத்தனை பேர் ஓடி வராங்க.
நான் அதிகமான வருஷம் ஆளுங்கட்சியாக இருந்த ஒரு அரசியல் கட்சி.
10 வருஷம் பவரில் இருந்துட்டு, கண்டினியூஸாக 10 வருஷம் பவரில் இருந்துட்டு
அங்கேருந்து பெரிய தலைகள் யாருமே வெளியில் போகல. அந்த கட்சியினுடைய முக்கியமாக
4 வருஷம் பவர் இல்லைன்னா ஓடி வரான். கேடர் வரல.
வரல.
எவன்லாம் பதவி அனுபவிச்சானோ, எவன்லாம் நல்லா சுகத்தை அனுபவிச்சானோ அவன்லாம் தான் வரான் இங்கே. எவ்வளோ அசிங்கங்க இவங்களுக்கு. திமுக வந்து இது ஒரு மிகப்பெரிய அவமானங்க. நான் சொல்கிறேங்க, இது வந்து திமுகவோட இன்டர்னல் ஈக்குவலிபிரியம் இருக்குல்ல, அந்த சமத்தன்மையை இதை டிஸ்டர்ப் பண்ணும்.
கண்டிப்பாக டோட்டலாக கொலாப்ஸ் பண்ணிடுது கட்சியவே.
பண்ணிடும் பண்ணிடும் பண்ணிடும். பிஜேபிக்கு 24 மக்களவைத் தேர்தல்களில் பல மாநிலங்களில் ஏற்பட்ட மிக மிக ஒரு சங்கடமான நிலைமை திமுக 26 ஏற்பட போகுது. இது சத்தியம்.
இது தொடங்கிருச்சு. அது இவர்கள்லாம் அவர்களுடைய வருகையிலிருந்தே தொடங்கிருச்சு.
தொடங்கிடுச்சு, இது தொடங்கிடுச்சு.
இந்த துப்புரவு பணியாளருடைய போராட்டமும் இவர்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிடுச்சு.
இது இன்னும் கெட்ட பேர் இல்லை. இந்த 4 வருஷத்துல ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு வந்த கெட்ட பேர் துப்புரவு தொழிலாளர் போராட்டம் தானே.
ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம்.
எவ்வளோ அழகாக அதை டீல் பண்ணியிருக்கலாம்.
பண்ண
அது எதுக்கு இவ்வளோ தூரம் வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ எடுத்து கெட்ட பேரை சம்பாதிக்கணும்? இதான் அதிகாரம். Power corrupts, absolute power corrupts ஆப்சல்யூட்லின்னுவாங்கல்ல.
அந்த
அதிகாரம் வந்து உங்களை வந்து கரப்ட் ஆக்கிடும். முழு அதிகாரம் இருந்ததுன்னா நம்ம பெரிய அளவில் கரப்ட் ஆகிடும். அதான் நடந்துகிட்டு இருக்கு.
உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி வந்துட்டு பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.